Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு முட்டை வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது பெருஞ்சீரகம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்றைக்கி என்ன கிரேவின்னு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா kalaki gravy. அதாவது முட்டை கலக்கி நம்ம ஆம்லேட் தான் பண்ணிடுவோம். பட் kalaki gravy வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு ஆப்ஷனல் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல. சிம்பிளாக வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். இதோட டேஸ்ட்டே வேறு லெவல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா வந்து
வதக்கிடலாம். அந்த தக்காளி வந்து நல்லா வந்து குழஞ்சி அந்த மசாலாவோடு நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு அதில் வந்து இனி வந்து மசாலாஸ் வந்து என்ன ஆட் பண்ணலாம்னா மிளகாய்த்தூள், கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா, உங்கள் வீட்டில் என்ன மசாலாஸ் இருக்கோ அது மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த இதுவுமே இதுக்கு ஆட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. மசாலா ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிட்டு அதில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த முட்டை கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு முட்டை இருந்தாலும் கூட ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருந்தீங்கன்னா அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். டக்குன்னு ரெடி பண்ணணும், அது சிம்பிளாக இருக்கணும், வேலையும் சீக்கிரம் முடியணும்னா இந்த கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரைஸ் எதுக்குனாலுமே இதோட டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து கொதித்து வர டைம் வரை நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இல்லை ஒரே சாதமாக தக்காளி சாதம் வெஜ் பிரியாணி பண்ணும்போது தொட்டுக்கிறதுக்கு ஆம்லேட் பண்ணிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேவி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் வந்து டேஸ்ட் கம்மியாக இருந்தால் கூட இந்த கிரேவி வந்து கூட வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா தரதரன்னு கொதிக்கும்போது ரெண்டு முட்டையை வந்து உடச்சி வச்சுக்கோங்க. அந்த முட்டையை அப்படி குழம்புல விட்டுட்டு கரண்டி வச்சு கலக்கிட்டே இருக்கட்டும். இதுதாங்க kalaki gravy. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் வந்து கலக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து ட்ரையாக வேணும்னா கூட கொஞ்சம் நேரம் க வெயிட் பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணினாலே போதும், நம்மளோட கிரேவி வந்து ரெடி. உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. காரம் போதும்னா விட்டுருங்க, வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருங்கிடும். இதில் தேவையான அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கிரேவியாக வேணும்னா அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இன்னும் ட்ரையாக வேணும்னா ட்ரை பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து இப்படி செமி கிரேவியாக இருந்துச்சுன்னா நமக்கு சாதம், சப்பாத்தி, தோசை எது கூட வச்சு சாப்பிட்னாலும் டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். எப்பொழுதும் முட்டையில் ஒரே மாதிரியான ஆம்லேட்டு ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி kalaki gravy ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு முட்டை இருந்தால் போதும், தாராளமாக வீட்டில் நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.